மார்ச் மாதம் 22ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 105:1. கண்ணின் கருவிழி போல் எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக நீர் எங்களுக்காகவே வைத்திருக்கின்ற எல்லா அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்கும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற ஒவ்வொரு திட்டத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. நீர் எங்கள் மீது கொண்டுள்ள இரக்கத்தினால், அன்பினால், கருணையினால் நீர் எங்களுக்கு இதை தந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் இயேசுவே கர்த்தரோடு நாங்கள் பேசவும் அவரோடு நாங்கள் இருப்பதற்கும் நீர் எங்களுக்கு வாஞ்சை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒரு குடும்பமாக கூடி ஆண்டவரே இந்த ஜெபத்திலே பங்கு கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய தேவைகள் நீ சந்திக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே எங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக உம் பாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய அப்பா எண்ணங்களை நீர் அறிந்திருக்கின்றீர். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞாபக சக்தியையும் ஆண்டவரே உடல் உள்ள பலத்தையும் பயமில்லாமல் அவர்கள் எழுதுவதற்கான ஆற்றலையும் அவர்களுக்கு தந்தருளும் தகப்பனே. கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போது வரும்போதும் உம்முடைய பாதுகாப்பினால் பராமரிப்பினால் ஆண்டவர்களை நல்லபடியாக வீடு திரும்புவதற்கு உதவி செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, கூலி வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு உரிய கூலியை அவர்கள் முதலாளிகள் சரியாக கொடுக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் ஆண்டவரே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரை ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை சந்திங்க அப்பா. அப்பா, நீர் ஒருவரே உண்மையானவர், நீர் ஒருவரே எங்களை அறிந்து கொள்கின்றவர், புரிந்து கொள்கின்றவர் அப்பா. உம்மை தவிர தகப்பனே எங்களை அன்பு காட்டுவதற்கும் எங்களுடைய உணர்வுகளை ஆண்டவரே புரிந்து கொள்வதற்கும் யாரும் இல்லை அப்பா. எந்த உறவுகள் இருந்தாலும் இயேசுவே ஆண்டவரே எங்களை ஒரு நாள் புறம்பே தள்ளுவார்கள். ஆனால் நீர் எங்களை ஒருபோதும் புறம்பே தள்ளாமல் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் எங்களை அரவணைத்து உம்முடைய சட்டையின் கீழ் மறைத்து காப்பவர் நீர் ஒருவரே அப்பா. அன்பு தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே கண்ணீரோடு தகப்பனே ஆண்டவரே விடுதலைக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்கியருளும் தகப்பனே. ஆண்டவரே, சாத்தானின் பிடியில் சிக்கி தவித்து தகப்பனே ஆண்டவரே போதை பொருளுக்கு அடிமையாகி ஆண்டவரே பல ஆண்டவரே விதமான ஆண்டவரே ஆண்டவரே கெட்ட பழக்கங்களில் ஆண்டவரே மூழ்கி கிடக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் நீரே மீட்டு கொண்டருளும் தகப்பனே. பா நீர் அவர்கள் திருச்சபைக்கு உரியவர்கள் தகப்பனே. ஆண்டவரே திருச்சபையை விட்டு ஆண்டவரே வெகு தூரம் சென்றிருக்கின்ற மக்களை ஆண்டவரே ஆண்டவரே ஒன்று கூட்டி உன் மந்தையில் சேர்த்தருளும் தகப்பனே. அப்பா, இந்த தவ காலங்களிலே இயேசுவே கடவுளுடைய வார்த்தையை நாங்கள் அதிகம் கேட்பதற்கும் ஆண்டவரே எங்களுடைய மனங்களை ஆண்டவரே இறுகி போன மனங்களை ஆண்டவரே நீரே இயேசுவே ஆண்டவரே இலவு ஆக்கி அப்பா உம்முடைய இதயத்தில் தகப்பனே எங்களுக்கும் இடம் தாரும் தகப்பனே. அப்பா உண்மையான வாஞ்சையோடு நாங்கள் ஆண்டவரே கடவுளை தேடுகின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் தகப்பனே. எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த காலங்களிலே இயேசுவே எங்களையே முழுமையாக தகப்பனே பரிசோதனை செய்து ஆண்டவரே முற்றிலும் எங்களிடத்தில் இருந்த எல்லா ஆண்டவரே தேவையில்லாத ஆண்டவரே சாத்தானின் ஆண்டவரே பிடியில் சிக்கி இருக்கின்ற ஆண்டவரே இந்த வலையிலிருந்து எங்களை ஆண்டவரே மீட்டு தகப்பனே கடவுளுடைய பிள்ளைகளாக ஆண்டவரே மாறும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு விடுதலை கொடுக்கின்றவர். நீரே எங்களை ஆண்டவரே ஆண்டவரே முழுமையாக ஆண்டவரே மீட்பு பாதைக்கு ஆண்டவரே கொண்டு செல்கிற நீர் ஒருவரே அப்பா. அப்படியாக இயேசுவே நீர் சிந்திய ஒவ்வொரு துளி ரத்தமும் எங்களை கழுவுவதாக, எங்களை முற்றிலும் தகப்பனே பரிசுத்த ஆவியின் ஆண்டவரே எங்களை ஐக்கியம் பண்ணும்படியாக செய்தருளும் தகப்பனே. ஒரே பரிசுத்த ஆவிக்கு ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் செவி கொடுத்து தகப்பனே ஒரே நாங்கள் உண்மையான பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். நீரே எங்களோடு பேசும், எங்களோடு ஆண்டவரே எங்களை கைப்பிடித்து நடத்தியருளும் தகப்பனே. நீர் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.